என் பேர் கவிஷ்கா. நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். School name S V G V matriculation higher secondary school.
Sir, உங்கள் பேர் என்ன?
ஆதிப்.
எத்தனா படிக்கிறீங்க?
யூகேஜி.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஈரோகிஸ்.
ஆ?
ஈரோகிஸ்.
ஹீரோ கிஸ், ஹீரோ கிட்ஸு, கரெக்ட் தான். நான் என்னடா பார்க்குறேன், இப்படி ஒரு பேர். சார், உங்களது?
என் பெயர் அக்ஷய். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். மெட்ரோ மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறேன்.
ம்.
என் பெயர் கா சர்வேஸ் பிரணவ். நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். மெட்ரோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன்.
என் பெயர் ஆர் பூஜாஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மெட்ரோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
என் பெயர் சவிதா. நான் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகின்றேன். நான் வித்யா விகாஸ் சர்வதேச பள்ளியில் படிக்கிறேன்.
சார்.
என் பெயர் நா அமிர்தவர்ஷினி. நான் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன். என் பள்ளியின் பெயர் S S P M Vidhan matriculation higher secondary school.
வணக்கம், என் பெயர் கே யாஷிகா. நான் எட்டாம் வகுப்பு மெட்ரோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் என் எம் ஆரியன். நான் எட்டா ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். மெட்ரோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன்.
ம், சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின், சரிங்களா? இன்னைக்கு நீங்கள் அட்டன் பண்ண பஜனை உங்களுக்கு என்ன ஃபீல் கொடுத்தது?
எங்களுக்கு
நல்ல ஒரு
ஒவ்வொருத்தரா. ம்.
நல்ல ஒரு டிவோஷனலாக இருந்தது.
ம்.
நாங்கள் கற்றுக்காததான் ஜட்ஜ் வந்து சொல்லி தந்தாங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி வரும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு.
ம்.
இதனால ஒரு டிவைன் ஃபீல் எங்களுக்கு கிடைச்சது.
ம்.
இதனால எனக்கு தெரியாத பாட்டு இதில் நான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இது ஒரு டிவோஷனல் ஃபீல் கிடைச்சிது.
சார், சார்கிட்ட கேள்வி கேட்குற அளவுக்கு எனக்கு தெரியல. நான் என்ன, நீங்கள் மேடம்?
இன்னைக்கு வந்து நான் ஹாப்பியாக
ஹாப்பியாக இருந்தீங்க. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அதுதான் வேணும். ம், சரி. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் வரைக்கும் ஒரு பஜனை. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இந்த மாதிரி காம்படிஷன் அட்டன் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை.
ஒருத்தி ஆமான்னு சொல்லி அட்டன் பண்ணுற, ஒருத்தி இல்லைங்கிற. காம்படிஷன் அட்டன் பண்ணிக்கிறீங்க. ஓகே. ம், அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க?
இதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
அப்படியா? அதில் எப்படி?
இங்கே கொஞ்சம் டீம்ஸ் நிறையா இருந்தனால நாங்கள் வந்து எங்களோட பர்ஃபெக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி எங்களோட பர்ஃபெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சரி. ப்ளஸ்ன்னு என்ன நினைக்கிறீங்க உங்கள் டீமை பொறுத்த வரைக்கும்? உங்கள் டீமில் இதில் ப்ளஸ் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்ன இருக்குது?
எங்களோட ஹண்ட்ரட்.
நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அவங்க தான் சொல்லணும். நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்புறம் அவங்களாம் கேட்கணும், உங்களை தான் கேள்வி கேட்கணும். கரெக்டாக இல்லைங்களா? அவங்க தான் அவங்களோட மைண்டில் இருக்கிறது வரணும்.
ஸ்ருதியோட ஸ்ருதியோட சேர்ந்து பாடுறது.
ம்.
ஸ்ருதியோட சேர்ந்து பாருது. அப்புறம் சினர்ஜைஸ்னா, அதாவது எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து கோ கோஆப்ரேட் ஆகி குரூப் ஒர்க் பண்ணனால, நாங்கள் இப்போ யாரோ ச சப்போஸ் மிஸ்டேக் பண்ணாங்க கூட நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை போகிறனால கொஞ்சம் எங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக தெரியுது. டீம் ஒர்க்குன்னு சொல்லலாம்.
டீம் ஒர்க் நல்லா இருந்தது. மைனஸ்னால் என்ன நினைக்கிறீங்க உங்கள் டீமில்?
மைனஸ்ன்னு எதுவும் இல்லை சார், எல்லாமே ப்ளஸ்.
ம் ப்ளஸ் தான். Super super. ம் சரி, இதில் நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது நம்மளோட சைடில்?
நாங்கள் இன்னும் நல்லா வளர்ந்து
பிராக்டிஸ்
இன்னும் இம்ப்ரூவ் பண்ண
ப்ராக்டிஸ் பண்ணணும் சார்.
ப்ராக்டிஸ் பண்ணணும். ம் நீங்கள் பாடின பாட்டுலேயே இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
வேலவா வேலவா.
வேலை வேலை ஓவரால் சஜஷன் வேலை வேலை. சரி, உங்கள் பாடினதுலேயே இது இன்னும் கொஞ்சம் இப்படி பாடிடலாமா அப்படிங்கிற நினைக்கிற பாட்டு
விழிக்கிறேன்.
வெளி கிடைக்குமா? பாடினீங்களா? சரி, ஓகே, டன். அது இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக பாடிக்கலாம்னு இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி போகணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எந்த மாதிரி எந்த டீம் பீட் பண்ணணுங்கிற நினைக்கிறீங்க? நீங்கள் ஏதோ பார்த்துருப்பீங்க மத்தியானத்துலேருந்து வந்து பேர் தெரியல அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு யாராச்சும் ஒரு மனசில் இருக்குமல்ல?
பிபிகேஎஸ் ஆ பிகேஎஸ் பிகேஎஸ்
பிபி பிஎஸ்பிபி பிஎஸ்பிபி கண்டிப்பாக.
ஆ பிஎஸ்பி பிஎஸ்
ம் ஏன்னா நம்ம போகிற பக்கம் நம்மளை நம்ம எந்த ரேஞ்சுக்கு போகணும், அவங்கள விட தாண்டி போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ம் உங்களுக்கு ஓவராலாக இங்கே இருக்கிற எப்படி சூழ்நிலை எப்படி இருக்குது, ஃபீல் உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது அப்படிங்கிறது நல்லா இருந்தது.
நல்லா
ம் உங்களை என்கரேஜ் பண்ணுறக்கு ஒரு அளவுக்கு இருந்தாங்களா இல்லையா?
எல்லாருமே நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
ம் சரி. ம் நீ அவங்கள சொல்ல விடுங்க, நீங்களா சொல்கிறதா நான் தான் சொல்கிற மாதிரி கேமரா உங்கள் பக்கத்துலேயே நான் திருப்பிடுறேன்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு.
அவங்க என்னென்னா
எங்களுக்கு ஹெல்ப் பண்ண அந்த மிருதம் மிருதங்கஸ்ட்டும் சூப்பராக வாசிச்சாங்க.
ம் ம்
எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாங்க.
இன்னைக்கு அவர் இருந்தனால தான் நாங்கள் சாங் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் நல்லா பண்ணோம்.
ம் என்னன்னா பக்கவாத்தியம் ரொம்ப முக்கியம். பக்கவாத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். என்னென்னா நாம் ரைட் லெஃப்ட்டு, நமக்கு எப்படி ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் அந்த பாடி இருக்குது, ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் இல்லைன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுமையாக இருக்குமா இல்லையா? இந்த பாடி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்ம பாடும்போது ரைட் லெஃப்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பக்கவாத்தியங்கள் நமக்கு சூப்பராக அமைஞ்சிருச்சுன்னா அது வாட்டிக்கு என்ன பண்ணிடும், அப் பண்ணி விட்டுரும். நாம பத்து பர்சன்டேஜ் பண்ணாலும் அதையே இருபது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் தூக்கிட்டு போகிறது பக்கவாத்தியம் தான். அப்போது அந்த பக்கவாத்தியத்தோடு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். அதுதான் மெயின் விஷயம். அதெல்லாம் நீங்கள் தாள சம்மந்தமான மிருதங்க பாடமெல்லாம் கற்றுக்கும் போது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இது பண்ண முடியும், டெவலப் பண்ண முடியும்.
டெவலப்
மெயின் விஷயம் ஏன் உங்களை பேச வைக்கிற அப்படின்னா ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது. நீங்கள் எங்கேயாச்சும் போய் பேசுகிறதா இருந்தாலும் என்ன ஆகும், நாம் அங்கேயே பேசிட்டு வந்தோம், இதெல்லாம் அசால்ட்ரா தும்சம் பண்ணுறா கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி இருக்கும். கரெக்ட் தான். அப்போ இந்த ஸ்டேஜ் ஃபியர் போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால தான் கூட்டிகிட்டு வந்து பேசினேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் டீம் பர்ஃபார்மன்ஸ். சரிங்களா? அடுத்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பாடல்கள் நாம் சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஓவராலாக ஒரே மாதிரி போயிடக்கூடாது. நாம் எடுக்கிற பாடல்களும் என்ன இருக்கணும், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், பிடிக்கணும்.
அவங்க மனசுல போய் அந்த இடத்த பிடிக்கும்.
கரெக்ட். அது ஒரு பாட்டு. அதே மாதிரி எல்லாம் ஒரே பாட்டுக்கு மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கோவேன், சரி காலையில் பறந்து இதே திருப்பி திருப்பி பாடுறாங்கிற மாதிரி ஆயிரும். நாம ம்
ஸ்பீடாக போனாதான் ஆடியன்ஸ் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும்.
ஆக்டிவ் ஆவாங்க. கரெக்டு. பாட்டு கொஞ்சம்
ஏன்னா எந்த பாட்டு எடுத்தாலும் கொஞ்சம் கணீர்னு எடுக்கும்போது எல்லாரோட மனசுலயும் போய் பதியும்.
ம்
கரெக்டான வேர்டிங்ஸோட போடணும்.
அந்த மாதிரி
ம்
அப்புறம் நல்லா வந்து எப்படி சொல்கிறது, நல்லா எமோஷ்னலாக பண்ணணும்.
எமோஷ்னலாக.
அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்
எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா கொடுக்கணும்.
ம்
நல்லா நம்ம நம்மளோட ஃபுல் எனர்ஜி வந்து இந்த காம்படிஷனை நாங்கள் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான்.
நல்லது, வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி தொடர பெற்றோர்கள் சார்பிலிருந்தும் எல்லாத்தோட சார்பிலிருந்தும் குருமார்கள் சார்பிலிருந்தும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வேறு லெவலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு டீம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற பதிலெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எனக்கு எனர்ஜி கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஏனுங்க சார் கரெக்ட் தாங்க, அதுதான் மெயின் விஷயம். என்னென்னா டீம் வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது. ஆனால் நீங்கள் நல்ல ஒரு டீமாக இருக்கிறீங்க, நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது, நல்ல ஒரு ஒத்துமையாக செயல்படுறீங்க. அதே மாதிரி சிக்னல் கொடுக்குறத நல்லா கொடுத்துக்கிறீங்க. ஆளாளுக்கு எப்படி எந்த தப்பு பண்ணுறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி கொடுத்துக்கிறீங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போது. ரொம்ப சூப்பர். உங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இன்னும் வேறு லெவலில் பீட் பண்ண சார். போன வருஷம் நான் இந்த வீடியோ வச்சுருக்கிறேன், அடுத்த வருஷம் வேறு லெவல் இருக்கணும், சரியா? அதனால் கண்டிப்பாக உங்களை நான் வாழ்த்துறோம். பகவான் அருளாலையும் பெற்றோர்கள் தான் இந்த மெயின் காரணம் உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அதனால் அவங்களோட ஆசீர்வாதத்தில் நைன்த்து டென்த்து டுவெல்த்துனால யோசிக்க வேண்டாம். நான் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரே பதில் தான், அஞ்சு சப்ஜெக்ட் மண்டையில் ப்ரெஷர் கொடுக்கும். இந்த இந்த சங்கீதங்கிற ஒரு ப்ரெஷர் தான் என்ன ஒன்று, சங்கீதங்கிற ஒரு விஷயம் அந்த ப்ரெஷரை எல்லாம் எடுத்துரும், ஃப்ரீ பண்ணும்.
ஃப்ரீ பண்ணும்.
அதனால் இந்த ஒரு ஆஃப் அன் ஹவருங்கிறது டெய்லியுமோ இல்லை வீக்லி டூ டைம்ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு மெடிடேஷன் எடுத்துக்கோங்க. எந்த மெடிடேஷனு? மியூசிக்குங்கிற ஒரு மெடிடேஷன் எடுத்துக்கோங்க. அதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சரிங்க, டென்த்து படிக்கிறேன் டுவெல்த்து படிக்கிறேன் அப்படின்னாலும் அதை விட்டுறாதீங்க.
Thank you.
நன்றி நன்றி நன்றி. சரியா?